மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க போற விஷயம் வந்து இந்த காபனுடைய பிறதிருப்பங்கள் தொடர்பாக பார்க்க போறோம். இதுல காபன் பிறதிருப்பங்கள்னு சொல்லி அதுக்கு முதலாவது பிறதிருப்பங்கள் என்றா என்னன்னு உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும். பிறதிருப்பங்கள்னு சொல்றது வந்து இப்ப ஒரே மூலகம்தான், ஆனா அது வேறுபட்ட வடிவங்கள்ல காணப்படும். அதுதான் பிறதிருப்பம்னு சொல்லுவோம். ஒரே மூலகமா இருக்கும், ஆனா அது வந்து வேற வேற வடிவங்கள்ல காணப்படுறது, அதுதான் பிறதிருப்பம்னு சொல்றது. இந்த ஆவர்த்தன அட்டவணையில முதல் 20 மூலகங்கள்லையும் இருக்கக்கூடிய பிரதிருப்பங்கள் என்று பார்த்தோம்னா ஒன்று வந்து போரன், அடுத்தது காபனுக்கு பிரதிருப்பம் இருக்கு, மற்றது வந்து நைதரசனுக்கு இருக்கு, அதே மாதிரி ஒட்சிசனுக்கு இருக்கு. இப்போ ஒட்சிசன் சொல்ல உங்களுக்கு தெரியும், வளிமண்டலத்துல நாங்க சுவாசத்துக்குன்னு சொல்லி பயன்படுத்துற வாயு வந்து O2, ஒட்சிசன் O2 சொல்லுவோம். இதே வளிமண்டலத்தின் மேற்பகுதியில ஓசோன் படையா இருக்கைக்குள்ள O3 என்ற கட்டமைப்புல இருக்கு. O2 என்ற கட்டமைப்பு இருக்கு, O3 ஒன்று இருக்கு. அப்ப அது ரெண்டும் பிரதிருப்பங்கள். ஒட்சிசன் தான், ஒட்சிசன் அணுவின் ரெண்டு பிரதிருப்பங்களா இருக்கு. அதே மாதிரி அங்கால பொஸ்பரஸ்ல ரெண்டு பிரதிருப்பங்கள் இருக்கு. ஒன்று வந்து வெள்ளை நிற பொஸ்பரஸ் சொல்றது, அது வந்து கொஞ்சம் நச்சுத்தன்மை கூடியது, தாக்குதிறன் கூடியது. அடுத்தது சிவப்பு, சிவப்பு தான் நாங்கள் இந்த தீப்பெட்டி வழியை பாவிக்கிறது. அதே மாதிரி கந்தகம் இருக்குது. கந்தகத்திலேயும் வந்து மஞ்சள் நிறமான பளிங்கு வடிவான பிரதிருப்பம், அதே மாதிரி பளிங்குரு அற்ற பிரதிருப்பம் சொல்லி ரெண்டு வடிவங்கள், ரெண்டு பிரதிருப்பங்கள் வந்து இருக்குது. மற்ற சிலிக்கன்லையும் பிரதிருப்பம் இருக்கு. இப்படி பிரதிருப்பங்கள் காணப்படுது. இந்த பிரதிருப்பங்கள்ல வந்து முக்கியமா பளிங்கு வடிவமான பிரதிருப்பம், பளிங்குரு அற்ற பிரதிருப்பம் என்றெல்லாம் இருக்குது. பளிங்குருவான பிரதிருப்பம் என்றா என்னன்னா ஒரு மூலக அணு வந்து குறிப்பிட்ட ஒரு ஒழுங்கில அமைஞ்சிருக்கும், அதை பளிங்குருவான பிரதிருப்பம் என்று சொல்லுவோம். அது மாதிரி ஒழுங்கின்றிய விதத்தில் அமைஞ்சிருந்ததுன்னு சொன்னா அதை பளிங்குரு அற்ற பிரதிருப்பம் என்று சொல்லி சொல்லுவோம். இதான் அதுக்கு இடப்பட்ட வித்தியாசம். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது பிள்ளைகள், காபன்லேயும் ரெண்டு பிரதிருப்பம் இருக்கு. பளிங்குருவான பிரதிருப்பம், பளிங்குரு அற்ற பிரதிருப்பம். பளிங்குருவான பிரதிருப்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காரீயம், வைரம், மற்றது வந்து புளோரின், இந்த மாதிரியான கட்டமைப்புகள் இருக்குது. பளிங்குரு அற்றதுல வந்து அந்த நிலக்கரி மாதிரியான பதார்த்தங்கள் வந்து காணப்படும். இதுல நாங்கள் பளிங்குருவான பிரதிருப்பங்கள் சிலதைத்தான் பார்க்க போறோம் இந்த வீடியோவில. பார்ப்போம். இதுல நாங்கள் முதலாவதா பார்க்க போறது இந்த காபண்ட பிரதிருப்பம். காபண்ட பிரதிருப்பத்துல பளிங்குருவான பிரதிருப்பத்துல முதலாவது வைரத்தை நாங்கள் பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், காபன்ல வந்து இறுதியோட்டுல 4 இலத்திரங்கள் இருக்கு. அப்ப அதால 4 பிணைப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். இதுல காபன் வந்து ஒரு காபன் அணு, இந்த கருப்பாக காட்டப்பட்டிருக்கிறது காபன் தானே. இது வந்து ஏனைய 4 காபன் அணுக்களோட பிணைப்பில ஈடுபட்டு உருவாக்குற ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு தான் வைரம் என்று சொல்ற. வைரத்துல வந்து அடிப்படையில பாத்தீங்கன்னா ஒரு காபன் அணு வந்து ஏனைய 4 காபன் அணுக்களோட பிணைப்புகளை உருவாக்கி கொள்ளும். சரி, அதை எப்படி உருவாதுன்றதை பார்ப்போம். இப்ப நான் வெள்ளையா இந்த கொழுவுற டியூப்ஸ் எல்லாம் அதன் அந்த பிணைப்புகளை குறி.
சரி, இப்ப ஒரு காபன் பாருங்க, 4 பிணைப்புகளை உருவாக்கி கொள்ளும். ஏனைய 4 காபன் அணுக்களோட சரியா 4 பிணைப்புகளை உருவாக்கி கொள்ளும். தனியா அப்படி இருக்கா, அணுச்சாலகம் தானே, அணுச்சாலக வடிவத்துல இருக்கு. பிறகு இவர் வந்து இன்னும் 4 பேரோட பிணைப்பில ஈடுபடுவார். சரிதானே? இதுல பாருங்க, கீழ்ப்படையில இருக்கிறாக்களை காட்டியாச்சு. இனிமேல வைரத்தினுடைய கட்டமைப்பு இப்படித்தான் இருக்கும். வைரத்துல பாத்தீங்கன்னா ஒரு காபன் அணு வந்து ஏனைய 4 காபன் அணுக்களோட பிணைப்பை ஈடுபடுத்தும். இந்த கருப்பா காட்டி இருக்கிறதெல்லாம் காபன். இதுல பாருங்க, 1 2 3 4ன்னு சொல்லி பிணைப்புகளை உருவாக்குது. அது மாதிரி இந்த காபன் ஏனைய 4 காபன் அணுக்களோட பிணைப்பை உருவாக்கும். இப்படி உருவாகிற ஒரு பெரிய ஒரு ராட்சத கட்டமைப்பை தான் நாங்க சொல்லுவோம். இப்படி நிறைய சேர்ந்து ஒன்று இருக்கும். இப்படி உருவாகிற ஒரு பெரிய ராட்சத கட்டமைப்பை தான் நாங்க வந்து வைரம் என்று சொல்லுவோம். வைரம்ன்றது வந்து ஒரு அணுச்சாலகமா இருக்கும். காபன் வந்து ஒரு பங்கிட்டு வலுப்பிணைப்பா இருக்கிற போதிலும் அது வந்து உயர்ந்த உருகுநிலை கொதிநிலை கொண்டு காணப்படுறதுக்கான காரணம் இது வந்து ஒரு அணுச்சாலகமா இருக்கிறது. மற்ற வைரம் தான் வன்மத்தன்மை கூடியது. கண்ணாடியா இருக்கிறதுக்கு நாங்க வைரத்தை தான் பயன்படுத்தி கொள்றோம். உறுதி கூடிய ஒரு காபன் பிறதிருப்பம் தான் இந்த வைரம். மின்ன கடத்தாது, ஆனா உயர் உருகுநிலை கொதிநிலை கொண்டதா இருக்கும். மற்றது வந்து வன்மத்தன்மை கூடியதா இருக்கு. சரியா, ஒரு காபன் அணு ஏனைய 4 காபன் அணுக்களோட இறுக்கமா பிணைப்பில் ஈடுபடுறபடியா வன்மத்தன்மை கூடியது. கண்ணாடியா இருக்கிற மாதிரியான வேலைகளுக்கு இதை நாங்கள் பயன்படுத்துவோம். சரிதானே? இதான் வைரத்தினுடைய அணுச்சாலக கட்டமைப்பு. அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போறோம் காரீயம் உருவாகிற முறை. காரியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காபன் வந்து ஏனைய 3 காபன் அணுக்களோட பிணைப்பில் ஈடுபடும். இந்த காரியத்தின் கீழ்பட சரி வந்துட்டு பாருங்க, ஒரு காபன் வந்து இங்க நடுவுக்குள்ள இருக்கிற காபனை பாருங்க, 3 காபன் அணுக்களோட பிணைப்பில் ஈடுபடும். வைரம் என்னென்று உருவானது, ஒரு காபன் அணு வந்து 4 காபன் அணுக்களோட பிணைப்பில் ஈடுபட்டது. இதுல வந்து ஒரு காபன் அணு வந்து 3 காபன் அணுக்களோட தான் பிணைப்பில் ஈடுபடுது. சரியா? இப்படிதான் இது உருவாகி கொண்டிருக்கு. படையில உருவாகி போட்டு பார்ப்போம். காரியத்தினுடைய கட்டமைப்பு. காரியத்துல பாத்தீங்கன்னா ஒரு காபன் வந்து ஏனைய 3 காபன் அணுக்களோட பிணைப்பில் ஈடுபடும். சரி, இந்த மாதிரி பட கட்டமைப்புல காணப்படும். ஒன்றுக்கு மேல ஒன்று படையில, இது ஒரு படை, இது ஒரு படை, இது ஒரு படை. அப்ப ஒன்றுக்கு மேல ஒன்று இப்படி பட கட்டமைப்பா இருக்கிறபடியே ஒன்றுக்கு மேல ஒன்று வழுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதால தான் நாங்கள் இந்த காரியத்தை வந்து உராய்வு நீக்கியா பயன்படுத்தி கொள்றோம். மற்ற வந்து காரீயம் வந்து அந்த நலிவான பிணைப்புகளை கொண்டிருக்கிறபடியா மின்ன கடத்தக்கூடியதாகவும் இருக்கும். உயர்ந்த உருகுல கொதிநிலை இருக்குது, மின்ன கடத்தக்கூடியது, நலிவான பிணைப்புகள் இருக்கிறபடியா. மற்ற இந்த மாதிரி ஒரு படை கட்டமைப்பா இருக்கிறபடியா ஒன்றுக்கு மேல ஒன்று இலகுவா வழுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதால உராய்வு நீக்கியாகவும் இருக்குது. சரிதானே? மற்றது வந்து மின்ன கடத்துது. இதுதான் காரியத்தினுடைய கட்டமைப்பு. ஒரு காபன் 3 காபன் அணுக்களோட பிணைப்பில் ஈடுபட்டு உருவாகக்கூடிய ஒரு கட்டமைப்பா இருக்கும். இதுக்கு மேல ஒவ்வொரு படைகள் வந்து உருவாகி கொண்டிருக்கும். சரிதானே? மற்ற இதுல இருந்து ஒரு தனிப்படியை நாங்கள் பிரிச்செடுத்தோம் என்று சொன்னால் அது வந்து நனோ அளவில் இருக்கும். அது கிரஃபீன் என்று சொல்றது. கிரஃபீன் வந்து உருக்க விட வலிமை கூடிய ஒண்டா இருக்கும். நனோ அளவுக்கு அது சின்ன வரைக்குள்ள அதனுடைய ரசாயன இயல்பு இன்னும் மாறி உருக்க விட வலிமை கூடிய ஒண்டா இருக்கு. நானோ டெக்னாலஜி என்ற பாடத்துல கிரேட் 9ல அந்த விஷயம் படிப்பீங்க. சரிதானே? இப்ப இன்றைக்கு நாங்கள் வைரத்தினுடைய கட்டமைப்பு பற்றி பார்த்திருக்கிறோம். ஒரு காபன் அணு ஏனைய 4 காபன் அணுக்களோட பிணைப்பில் ஈடுபட்டு வைரம் என்ற அணுச்சாலகம் உருவாது காபன் ஒரு பளிங்குருவான பிரதிருப்பம். அது மாதிரி அடுத்தது இந்த காரீயம் பற்றி பார்த்திருக்கிறோம். ஒரு காபன் வந்து ஏனைய 3 காபன் அணுக்களோட பிணைப்பில் ஈடுபட்டு, ஒரு காபன் அணு ஏனைய 3 காபன் அணுக்களோட பிணைப்பில் ஈடுபட்டு உருவாகிற ஒரு அணுச்சாலகம் தான் காரீயம் என்று சொல்லி சொல்றோம். பளிங்குருவான பிரதிருப்பம் இது. ரைட். அப்ப இந்த ரெண்டும் தந்து உங்களை படங்கள் குறிக்க விட்டா ரெண்டுக்கும் இடப்பட்ட வித்தியாசங்கள் அதுகள் கேட்டா இனிமேல் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. சரிதானே? இப்ப இதுதான் காபனுடைய 2 பளிங்குருவான பிரதிருப்பங்கள் பற்றி பார்த்திருக்கிறோம்.